Hello viewers, இந்த வீடியோவில் நம்ம CSK உடைய அப்டேட்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம தலை தோனி அம்பானி பையனுடைய மேரேஜை முடிச்சுட்டு நேற்று தான் சென்னை வந்து சேர்ந்தார். அமோக வரவேற்பு அவருக்கு கொடுத்தாங்க. CSK management தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம தலை தோனி முக்கியமான சில முடிவுகள் எடுக்க இருக்கிறதாகவும் அதுக்காக தான் சீக்கிரம் வர வச்சுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதில் சில முடிவுகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, டெவான் கான்வே இந்த வருஷம் நம்ம டீமில் விளையாட போகிறதில்ல. லாஸ்ட் இயர் IPL சீசனில் CSKக்கு முக்கியமான பிளேயராக இருந்தார் அவர். அவருடைய ரன்ஸ்னால தான் நம்ம கப் வின் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக அவர் இருந்தார். ஸோ இப்போ அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய கட்டை விரலில் அடிபட்டதுனால சர்ஜரி கண்டிப்பாக பண்ணியே ஆகணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ 8 வாரம் அவர் ரெஸ்ட்லேயே இருந்தாகணும், பேட்டிங் விளையாட முடியாதுன்றதும் சொல்லிட்டாங்க. ஸோ இதனாலேயே நம்ம CSKக்கு ஓப்பனிங் பிளேயர் இல்லாமல் போச்சு. இப்போ அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வேணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, ரச்சின் ரவீந்திரா தான். இப்போ நம்ம ரச்சின் ரவீந்திரா யாருன்றதை பற்றி பார்ப்போம். அவர் ஒரு நியூசிலாந்து பிளேயர். அவருடைய ஏஜ் ஜஸ்ட் 23ஓ 24ஓ தான். ஸோ இந்த ரச்சின்ன்ற வார்த்தை எங்கேருந்து வந்தது அப்படின்னா, ராகுல் டிராவிட் அண்ட் சச்சின் இருந்து வந்திருக்கதா அவர் சொல்லியிருக்காரு. அவர் கிரிக்கெட் விளையாட காரணமாக இருந்தது நம்ம சச்சின் டெண்டுல்கரை பார்த்து தான். அவர் தான் பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு. சச்சின் டெண்டுல்கர் தான் வேர்ல்டு ஹிஸ்ட்ரியிலேயே வேர்ல்டு கப்பில் 500 ரன்ஸ் கம்ப்ளீட் பண்ணதில் நம்பர் 1ஆக இருக்கார். அவருக்கு அடுத்ததாக இவரு தான் ரச்சின் ரவீந்திரா தான் 23 இயர்ஸ், அதாவது ரொம்ப யங்கஸ்டான ஏஜில் 500 ரன்ஸ் கிராஸ் பண்ணதில் சச்சினுக்கு அடுத்ததாக இவரு தான் ரெக்கார்ட் படைச்சிருக்காரு. தென் அனதர் ஒன் ரெக்கார்ட் என்ன அப்படின்னா, வேர்ல்டு கப் ஹிஸ்ட்ரியிலேயே, ODI ஹிஸ்ட்ரியிலேயே நியூசிலாந்து டீமில் இது வரைக்கும் யாருமே 3 வேர்ல்டு கப் ஹண்ட்ரட்ஸ் அடித்ததே இல்லை. அதை இவர் தான் பண்ணியிருக்காரு. CSK தான் இவரை ஹையர் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ டெவான் கான்வே இல்லாத இடத்துல இவர் தான் இப்போ விளையாட வைக்க போகிறாங்க. இந்த முடிவை எடுத்ததுக்கு காரணம் தோனி அவர்கள் தான். ஸோ அவர் தான் சொன்னார், இவர் ஓப்பனராக கண்டிப்பாக சூட் ஆவார் அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, நம்ம தோனி அவர்கள் நியூ ரோலில் வரப்போகிறதா ஃபேஸ்புக் பக்கத்தில் சொல்லியிருக்காரு. அது என்ன நியூ ரோல்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. ஆனால் நியூஸ் சேனல்ஸில் அவர் இம்பாக்ட் பிளேயராக வரப்போகிறாருன்றோம். இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் விக்கெட் கீப்பர் அண்ட் பேட்ஸ்மேனாக வரப்போகிறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக டெவான் கான்வேவுடைய ரிட்டர்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா டெவான் கான்வே விளையாட மாட்டாருன்னு சொல்லி சொன்னானே, இப்போ என்னடா திரும்ப வராருன்னு சொல்லி சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லை. அவர் 8 வீக்ஸ் ரெஸ்ட்டில் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் இந்த IPL சீசன்லேயே ஜாயின் பண்ண போகிறாரு. ஆல்மோஸ்ட் ஒரு half of the IPL season முடிஞ்சிருக்கும். அந்த தருணத்தில் தான் அவர் ரிட்டர்ன் ஆக போகிறாருன்னு சொல்லி அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்டேட் நம்ம குட்டி மலிங்கா பதிரானா பற்றி தான். ரீசெண்டாக ஸ்ரீலங்காக்கும் பங்களாதேஷ்க்கும் T20 match ஒன்று நடந்தது. அந்த மேட்ச்சில் பதிரானா ஃபஸ்ட் ஓவரில் வெறும் 2 ரன்ஸ் மட்டும் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் செகண்ட் ஓவர்லேருந்து பதட்டம் ஆகி இஷ்டத்துக்கு நோ பாலும் ஒய்டுமா போட்டிருக்காரு. 24 பால் போட வேண்டிய இடத்துல 36 பால் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் எப்படியோ ஸ்ரீலங்கா அந்த மேட்ச் ஜஸ்ட் மிஸ்ல வின் பண்ணிருச்சு. இதனால ஸ்ரீலங்காவில் பதிரானாவுடைய நேம் ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இதை கேட்ட ரசிகர்கள் ஃபார்ம் அவுட் பிளேயர் வச்சு எப்படி CSK ஜெயிக்க போகுது அப்படின்றத பற்றி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தோனியோடைய புதிய ரோல் என்னவா இருக்கும் அப்படின்றத கெஸ் பண்ணியிருக்கீங்கன்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். See in the next video guys. Thank you.